அன்னூர் வட்டாரம் Pillayappanpalayam ஊராட்சியை சேர்ந்த குளம் ஒரு 30 ஏக்கர் பரப்பளவில் முதல்ல இருந்தது. முதல் வந்து ஆழம் கம்மியாக இருந்தது, ஏரிகள் பலம் இல்லாமல் இருந்தது, முட்கள் நிறையா இருந்தது. நீர் வந்து வரத்து நல்லா இருந்தாலும் நீர் வந்து உள்ள சேகரிப்பு ரொம்ப குறைவாக இருந்தது. இப்போ கௌசியா நீர்க்கரங்களும் கிராஃப்ட்ஸ்மேன் ஆட்டோமேஷனும் சேர்ந்து CSR நிதியில் செஞ்சுருக்காங்க. வேலை ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. கரையிலெல்லாம் பலப்படுத்தியிருக்காங்க. ஆழம் அதிகமாக இருக்குது. நீர் சேகரிப்பு அதிகமாக தண்ணி நிறுத்த முடியும். இந்த குளத்தை பொறுத்தளவு நல்ல ஒரு ரீசார்ஜபிள் குளம். நல்லா நிலத்தடி நீர் மட்டம் வந்து சீக்கிரம் வந்து உயரும். குளத்தில் தண்ணி நின்றுதுன்னா சீக்கிரம் வந்து groundwater கீழே நிலத்தில் இறங்கிரும்.
annamalaiyarkulam 30 ஏக்கர் பரப்பளவு கொண்ட குளங்க. இதனுடைய முக்கிய நீர் ஆதாரம்னு பார்த்தீங்கன்னா ஆவராங்குளம், பிள்ளைப்பம்பாளையத்தினுடைய குளம் மற்றும் கமநாயக்கம்பாளையத்தினுடைய குளத்திலிருந்து வரக்கூடிய உபரி நீரானது இந்த குளத்துக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. athikadauv OMS நம்ம குளத்துக்கு கொடுத்துருக்காங்க. இதன் மூலம் நம்ம 30 ஏக்கராவிலிருந்து வரக்கூடிய நீரானது மீண்டும் வண்ணத்துக்கரை வழியாக நீர் சென்று கௌசிகா நதியில் கலக்குதுங்க. kousikaneerkarngal வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் இது ஒர்க் எடுத்து வேலையை ஆரம்பிச்சிருக்கிறோம். கிராஃப்ட்மேன் கம்பெனியினுடைய CSR fund மூலம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம். தெம்பரத்து கரை வந்து 20 அடியிலிருந்து 30 அடியாக வந்து ஆழப்படுத்தியிருக்கிறோம். ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இருந்ததில் விட 3லிருந்து 4 மீட்டர் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் கிழக்கு கரை சுத்தமாக இல்லாமல் இருந்துச்சு, கிழக்கு கரை அமைச்சிருக்கிறேங்க. மேற்கு கரையும் பார்த்திங்கன்னா 1 கிலோமீட்டர் அளவிற்கு மேற்கு கரை பலப்படுத்திருக்குது. OMS ஒட்டிய பகுதியும் வந்து கற்கள் கொண்டு நல்ல பாதுகாப்பான அரண் செஞ்சுருக்கிறோம். வடக்கு கரை வந்து 50% வந்து ஒர்க்கு செஞ்சு முடிச்சிருக்கோம். இன்னும் வேலைகள் போயிட்டுருக்குது. இதில் சுற்றிலும் பார்த்திங்கன்னா விவசாய பூமிகள் நிறையா இருக்குது. அதில் எந்த ஆக்கிரமிப்புகளோ மற்றதோ பெருசாக இல்லாதனால ஈஸியாக வந்து எங்களால் வந்து கரைகள் போட முடிஞ்சுது. கழிவுகள் பெருசாக இந்த குளங்களில் வந்து கழிவுகள் எதுவும் கொட்டப்படலை. சின்ன சின்ன சிறு சிறு விவசாய கழிவுகள் மட்டும்தான் இருந்துச்சு. அதையும் அப்புறப்படுத்திட்டேங்க. குளம் வந்து சுத்தமான நிலையில் இப்போ இருக்குது. நீங்கள் இன்னொன்று பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து முட்புதர்கள் இருந்தபோது பார்த்தா இது குளமா இல்லை என்ன இல்லை ஏதோ வரக்காடா அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருந்தது. இப்போ சுத்தம் பண்ண பின்னால் இதில் நான் செஞ்சுருக்கிற மூலம் ஒரு 3 கோடி லிட்டர் வந்து அதிகமான கொள்ளளவுக்கு வந்து நம்ம உருவாக்கியிருக்கிறோம்.
இந்த குளத்தை சுத்தம் பண்ணினது இந்த பகுதி, அதாவது pillayappanpalayam ஊராட்சி மட்டும் இல்லாமல் மசக்கொண்டஞ்செட்டிப்பாளையம் ஊராட்சி, சூலூர் வட்டாரத்தை சேர்ந்த பதுவம்பள்ளி ஊராட்சி, இந்த ஊராட்சி சேர்ந்த சுற்றி இருக்கிற விவசாய பூமிகள், குடிநீர் கிணறுகள், groundwater வந்து நல்லாவே உயரும். உயர்றது மட்டும் இல்லாமல் வாட்டரோட தன்மை நல்லா இருக்கும். இந்த ஏரியாவில் வந்து வாட்டரில் வந்து ஆழம் அதிகமாக போனதுனால உப்பு தன்மையில் water இருக்குது. அந்த உப்பு வந்து தண்ணி வந்து இது நல்லா ரீசார்ஜ் ஆகும்போது தண்ணி வந்து நல்ல தண்ணியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அது இல்லாமல் இந்த குளத்துக்கு நீர் வரத்து மற்ற குளங்கள்லேருந்து, பெரிய குளங்கள்லேருந்து கெமநாயக்கம்பாளையம் குளம் ஆகட்டும், எல்லப்பாளையம் குளங்களாகட்டும், அது நிரம்பும் நிலையில் இருக்குது. அது நிரம்பின உடனே இந்த குளத்துக்கு வந்து உபரி நீர் வரும்போது இது நல்லா நிரம்பக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இது நிரம்பும் போது இந்த பகுதியில் வந்து ஒரு செழிப்பான பகுதியாக மாறுறக்கு இந்த குளம் ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு 10,000 ஏக்கருக்கு மேலே விவசாயம் நல்லா நடக்குது. அது எல்லாமே வந்து 1000 அடிக்கும் கீழே தான் போர் இருக்குது. இதெல்லாம் நிரம்பும் போது ஒரு 100 அடி 50 அடியில் வந்து நிலத்தடி நீர் மட்டம் உயரும். நிலத்தடி நீர் மட்டம் உயரும் போது தண்ணியும் நல்ல தண்ணி ஆகிக்கு, விவசாயம் நல்லா இருக்குது. அரசாங்கத்துக்கும் மின்சார கட்டணம் வெகுவாக குறையும். ஒரு 10 HP வந்து டெய்லி ஒரு 10 மணி நேரம் ஓட்டுறாங்கன்னா ஒரு 10 HP 1 மணி நேரம் ஓட்டினாலே போதுமானதாக இருக்குது. அப்போ அரசாங்கத்துக்கும் இந்த குளத்தினால் பலன் இருக்குது, விவசாயிகளுக்கும் பலன் இருக்குது. மறைமுகம், நேரடி வேலைவாய்ப்பு, மறைமுக வேலைவாய்ப்பு இந்த 3 ஊராட்சி சேர்ந்த பகுதிகளில் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது.
இந்த குளம் பார்த்திங்கன்னா இப்போ ஏற்கனவே 2 மாதத்துக்கு முன்னால் பார்க்குற போது எப்படி இருந்ததுன்னு இந்த ஊர் பொதுமக்களுக்கும் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த குளத்தை வந்து இதே மாதிரி நம்ம பாதுகாத்து வந்தோம்னா வருங்கால சந்ததியர்களுக்கு நல்ல ஒரு நீர்நிலையை நம்ம கொடுத்த மாதிரி இருக்கும். இதில் என்னென்னா பொதுமக்கள் கழிவுகளை கொண்டு வந்து கொட்டாமல் இருக்க வேண்டியது முக்கியமான இது. ரெண்டாவது மதுப்பிரியர்கள் நம்ம எப்பவுமே சொல்லிகிட்டு இருக்கிறது தான். அவங்க வந்து இந்த பாட்டில்கள் மற்றும் பிளாஸ்டிக் ஐட்டங்களை போட்டுட்டு போயிடுறாங்க. இதையே வந்து தவிர்த்தாங்கன்னா இந்த குளம் இதே மாதிரி நல்ல நீர்நிலையாக வந்து நன்னீர் நிரம்பும் ஏரியா வந்து இருக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை.